என்றா நேரம் கட்ட நேரத்தில் கால் பண்ற? என்னமோ இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன், கொண்டாட போறேன்னு சொன்ன.
சரக்கு எதிரில் இருக்குங்கய்யா, சந்தோஷம் மண்டைக்குள்ள இருக்குதுங்கய்யா. ஆனா வேற ஒரு விஷயம் மெசேஜ் வந்ததுங்கய்யா. அதான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு ஃபோன் பண்ணுங்க முதலாளி.
ஆ, வேற ஒரு விஷயமா? என்றா அது?
அமைச்சர் வந்திருக்கிறாராமே, அதுவும் உள்துறை அமைச்சர் வந்திருக்கிறாராமே. அப்போ வட்டம் மாவட்டம்னு கல்யாணம் ரொம்ப ஜெகஜோதியா நடக்கும் போல் இருக்கே.
ஓ ஓஹோ, உனக்குன்னு தனியாக எவ்வளோ படம் வச்சிருக்கியாக்க?
உளவு படையே நான் தானுங்க முதலாளி. அது இருக்கட்டுங்க, உங்க தங்கச்சியோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிரும்னு சொன்னீங்க. ஆனா வர்ற விஐபி எல்லாம் பார்த்தா அந்த ராஜேஸ்வரி அம்மாவுக்கு எம்எல்ஏ சீட்டும் அமைச்சர் பதவியும் கன்ஃபார்ம்டா கொடுத்துருவாங்க போல் இருக்கு முதலாளி.